இன்று சிறந்த நடிகரான திரு விஜயகாந்த் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்து சென்று விட்டார். அவர் ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர். நிறைய தானம் தர்மம்லாம் உதவிகள் எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உணவு, நிறைய மக்களுக்கு வந்து உணவு அளிச்சிருக்காரு. அவருடைய ஷூட்டிங்கில் பெரிய ஆர்டிஸ்ட் என்ன உணவு சாப்பிட்றாங்களோ அதே வகையான உணவுகளை கடைசியாக வேலை செய்கிற ஊழியர் வரைக்கும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அதை செய்தும் காட்டியவர். அப்போது இவ்வளோ தானம் தர்மங்கள் செஞ்சும் அவருக்கு புண்ணியம் கிடைக்கலையா? ஏன்னா அவர் கடைசி காலங்களில் உடல்நலக்குறைவால் ரொம்ப மோசம் அடைஞ்சு செயலற்று இருந்தார். அப்போது கர்ணன், அவ்வளோ தானம் தர்மம் செஞ்ச கர்ணனுமே சூழ்ச்சியால் இறக்கப்பட்டார். இவர் இந்த அளவுக்கு உணவு போன்ற நல்ல விஷயங்களை செஞ்சுமே உடல் நலக்குறைவு என்னும் சூழ்ச்சியால் அவதிப்பட்டார். அப்போது நாம் செய்கிற தானம் தர்மங்கள் எல்லாம் நமக்கு பயன்படுவது இல்லையா? அல்லது அதை காட்டிலும் நாம் முன் செய்த கர்மா பயனாக நம்ம கஷ்டப்பட்டு படுறோமா? அல்லது முன் செய்த கர்மாக்களை இது போன்ற தான தர்மங்களை செய்து நம்ம கழித்து கொண்டு இருக்கிறோமா? அல்லது இந்த தான தர்மங்கள் அடுத்த ஜென்மத்தில் ஒருவேளை புண்ணியம் சேர்க்குமா என்னன்னு நம்மளுக்கு புரியல. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா புரியுது. என்னன்னா, நம்ம உதவிகள் தான தர்மம் உதவிகள் செய்கிற நமக்கு அது பயன்படுமா புண்ணியம் சேர்க்குமா என்பதை விட அந்த உதவிகளை பெறுபவர்கள் பயன்படட்டும் அப்படின்ற நல்ல எண்ணத்தோடு நம்ம உதவி செய்வோம்.